உடுமலைப்பேட்டை கௌசல்யா கடையில் சிகை அலங்காரம் செய்து கொண்ட நடிகர் அட்டகத்தி தினேஷ், இயக்குனர் லெனின் பாரதி. கோவை காந்தி மாநகர் பகுதியில் ஃபேமிலி சலூன் அழகு நிலையம் திறப்பு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக நடிகர் அட்டகத்தி தினேஷ், எழுத்தாளர் பாவா செல்லத்துரை, திரைப்பட இயக்குனர் லெனின் பாரதி கலந்து கொண்டு அழகு நிலையத்தை திறந்து வைத்தனர். தொடர்ந்து அழகு நிலைய நிர்வாகிகளிடம் கலந்துரையாடினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பறை இறை இசை கலைஞர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். தொடர்ந்து நடிகர் அட்டகத்தி தினேஷ் மற்றும் இயக்குனர் லெனின் பாரதி ஆகிய இருவரும் அதே அழகு நிலையத்தில் சிகை அலங்காரம் செய்து கொண்ட காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
எல்லாரும் கொடுங்க, காஃபி மட்டும் வாங்கி.
நாங்களும்.